இப்போ லைவ்ல ஒரு பக்கம் கானா வினோத்தும் அமித்தும் பேசிகிட்டு இருக்காங்க. அமித் வந்து சொல்லிட்டு இருக்காரு, அவர் அம்மாவோட ஒரு ஃபோட்டோ இருந்தால் கூட போதும், நம்ம நிறைய கஷ்டத்தை க்ராஸ் பண்ணி வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. கானா வினோத் சொல்லிட்டு இருக்காரு, நான் லாஸ்ட் வீக் என் ஒய்ஃபையும் குழந்தைங்களையும் ரொம்ப எதிர்பார்த்தேன், ஆனால் அவங்க வரலன்னு நான் உண்மையிலே ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகிட்டேன். அவங்க முகத்தை ஒரு வாட்டி பார்த்துருந்தேன்னா என் மனசு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி கானா வினோத் சொல்லிட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த பிக் பாஸ் ஹவுஸோட ரியல் மெய்யழகன் காம்போ மாதிரி இருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து கானா வினோத்தையும் திவாகரையும் சொல்லியிருப்பாங்க. பட் ஆக்சுவலி இவங்க ரெண்டு பேருக்கும் கெமிஸ்ட்ரி வந்து இன்னுமே நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. ஏன்னா ரெண்டு பேருமே இசை கலைஞர்கள் ஆனனால ரெண்டு பேரும் பேசுகிறதே உங்களுக்கு ஒரு மாதிரி ரொம்ப நல்ல கான்வர்சேஷனாக இருக்கும். கூட வந்து சுபிக்ஷா உட்காந்து பீட் பாக்ஸிங் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிரஜனும் பார்வதியும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. பிரஜன் வந்து அவரோட கதையை சொல்லிட்டு இருக்காரு. அவர் ஃபஸ்ட்டு ஜாயின்ட் ஃபேமிலியில் இருந்தார் போல இருக்குது. அப்போ வந்து அவரோட கல்யாணத்துக்கு வந்து ஸ்ரீநாத்னு சொல்கிறாங்க. அந்த ஸ்ரீநாத் தான் எனக்கு தெரிஞ்சு இந்த பஞ்சதந்திரமில் ஒரு ஃப்ரெண்டாக அவர் வரல, அவர் தான் நான் நினைக்கிறேன். ஆக்டர் விஜயோட ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் வந்து ஒரு கப் அண்ட் சாசர் கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. யாருக்கு? பிரஜனோட கல்யாணத்துக்கு. ஸோ நெக்ஸ்ட் டேயே வந்து பிரஜன் வந்து ஷூட்டிங் போயிட்டாங்க போல இருக்குது. அப்போ சாண்ட்ரா போயிட்டு அந்த கப் அண்ட் சாசர் எடுத்து பார்த்துருக்காங்க. பார்த்த உடனே சாண்ட்ராவோட அத்தை, அதாவது பிரஜனோட அம்மா வந்துட்டு சாண்ட்ரா கிட்ட சொல்லியிருக்காங்க, அது அவனுக்கு வந்து கிஃப்ட் தானே, நீ அதை அங்கே வை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து சாண்ட்ராவுக்கு ரொம்ப அஃபண்ட் ஆகிடுச்சு போல இருக்குது. ஸோ இப்படி கொஞ்ச நாள் இப்படி கஷ்டத்துலேயே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பிரஜன் வந்து அவங்க அம்மா கிட்ட அப்பா கிட்ட ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்லியிருக்காரு, இல்லை நம்ம தனியாக இருந்தால் எப்போவும் வந்துட்டு போயிட்டு இருக்கலாம், அது வந்து ரிலேஷன்ஷிப் வந்து நல்லாயிருக்கும், கொஞ்சம் தூரமாக இருந்தால், அதனால அப்படியே இருந்துப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார் போல இருக்குது. அதை வந்து பார்வதி கூட ஷேர் பண்ணிகிட்ருக்காரு. அப்புறமா சாண்ட்ராவும் வராங்க. சாண்ட்ரா வந்துட்டு சொல்கிறாங்க, நான் எங்கள் ஊரில் இருந்ததுக்கும் அங்கே வந்து இயற்கை நிறைய இருக்கும், அப்போவே வந்து நம்ம மைண்டு காமிங்காக இருக்கும், நல்லா இருக்கும். பட் இங்கே வந்தப்புறம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா இங்கே என்ன பேசினாலுமே கொஞ்சம் தப்பாக இருந்துச்சு, என்னடா இதெல்லாம் இப்படி எடுத்துக்கிறாங்களே, அங்கே இருந்த லைஃப் ஸ்டைலும் இங்கே இருந்த லைஃப் ஸ்டைலும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, கோப்பை பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக நான் நிறைய இடத்துல நோட்டீஸ் பண்ணிட்டேன், பிரஜன் பேசுகிறது வந்து அவர் தனியாக உட்காந்து பேசிகிட்டு இருந்தாருன்னா ரொம்ப ஒரு மாதிரி நார்மலாக டவுன் டு எர்த் பர்சன் மாதிரி தான் பேசுகிறாரு. ஆனால் ஏன் லாஸ்ட் வீக் அவ்வளோ வார்த்தை விட்டார்? ஒருவேளை அது ஒரு ஸ்ட்ராட்டஜியாக யூஸ் பண்ணலாம்னு நினச்சி பண்ணிட்டாரா, இல்லை தெரியாமல் பண்ணிட்டாரா, இல்லை அது அதுதான் அவரோட நேச்சரான்னு தெரில. பட் அதர்வைஸ் நார்மலி பேசும்போது பார்த்தா பிரஜன் கிட்ட எந்த தப்புமே நமக்கு தெரியாது. அந்த மாதிரி தான் அவரோட பிஹேவியர் இருக்குது. உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.